90 நாளுக்குள்ள ஒரு நாள் டைம் எடுத்து படிச்சுட்டு இது சரியா இருந்தா நிறைவேற்றுங்க சட்டமா, இல்லைன்னா திருப்பி அனுப்ப போறீங்க. இதை சொல்வதால் ஜனாதிபதியினுடைய கவர்னருடைய அவங்களும் BR Gavai விட்ட பாடலாவே போயா வாதத்தை வையா, நீ யாரு எங்களுக்கு தெரியாதா, நீ என்ன ஸ்கிரிப்ட் படிக்கிற எங்களுக்கு தெரியாம இருக்கு, நீ வாதத்தை வை, நீ நான் 10 வருஷம் கிளப்புல போட சொல்றியா அப்படின்னு என்ன அவருடைய பாணியிலேயே பேசுறது.
வாத பிரதிவாதங்கள் சட்டப்படியே நடக்க வாய்ப்பு இருக்கு. சட்டத்துல உள்ள நுட்பங்களை தான் பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது துஷார் மேத்தா அப்படி என்னதான் பேசினா, ஏன்னா BR Gavai அவ்வளவு தூரத்துக்கு ஈஸியா கோவப்பட மாட்டார். இப்ப அவரே கோவப்பட்டிருக்காருன்னா அப்ப என்னதான் வாதம் நடந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
Look, there is a law and order situation in one particular state, and such instances have arisen. Lord, I am not giving a hypothetical example, but without naming the state, where there is eruption of, my Lord, violence.
ம்.
Kapil Sibal 1.5 மணி நேரம் வாதம் பண்ணாருங்க. அதுல இதே கேள்வி அங்கேயும் கேட்டாங்க, பதில் சொல்லியாச்சுங்க.
ம்.
அதுக்கு திரும்ப இதே கேள்வி திரும்ப அரைச்ச மாதிரி அரைச்சா.
ம்.
அதனால தான் BR Gavai கோவப்படுறார். என்னங்க, we understand what's your argument is, you proceed. மிரட்டல் துணியில பேசாத, எங்களுக்கு தெரியும் நீ என்ன சொல்றன்னு எங்களுக்கு தெரிய வருது.
ஓ. ம்.
அடிப்படை அறிவு இல்லாமல் வந்து காலையிலிருந்தே வரிஞ்சை கட்டி கொண்டு BR கவையை நோக்கி வந்து வைக்கிறார் என்று சொன்னார். இவர் சொலிசிட்டர் ஜெனரலுமாக நடந்து கொள்ளவில்லை. துஷார் மேத்தா வந்து துஷார் மேத்தாவா இல்ல, இன்னைக்கு சவர்கருடைய தம்பியா நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்.